Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக்கை நீங்க தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த புது வருஷம் பிறந்தாச்சு, மார்க்கெட் வந்து வாலட்டாலிட்டியா தான் இருக்கு. இந்த புது வருஷத்துல இதுல இப்போ புதுசா மார்க்கெட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்குமா? அவங்களால இந்த இப்படி வாலட்டாலிட்டி மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ண முடியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? என்ன பண்றது அப்படின்றத பத்தி தான் வந்து பேச போறோம். விவேக் அர்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ இந்த புது வருஷத்துல மார்க்கெட் நம்ம ஆல்ரெடி வந்து சண்டே மார்க்கெட்லயே பேசணும், வாலட்டாலிட்டியா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பட் இப்போ இந்த இயர்ல வந்து நிறைய பேர் வந்து ஓகே நம்ம மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரேடராகவும் வரலாம், இல்லை இன்வெஸ்டராகவும் வரலாம்.
ம்
பட் அவங்களால இப்ப இருக்கிற இந்த மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ண முடியுமா? இல்லை இந்த மார்க்கெட் வந்து சரியாயிடுமா?
ம்
எப்படி sir?
Okay. So madam, first of all நான் ஒரு டிஸ்க்ளோசர் கொடுக்குறேன். இன்னைக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து என் ஆஃபீஸில் நாங்கள் 3 புது கேஒய்சி பண்ணியிருக்கோம்.
ம்
ஓகே, 3 புதுசுனா இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பேர் இது வரும், ஓகே, வந்துட்டு தான் இருக்கோம். ஆனால் 3 புதுசாக கேஒய்சி பண்ணுறதுன்னு என்ன அர்த்தம்னா, அவங்க ஃபர்ஸ்ட் டைம் கேஒய்சி பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் டைம் மார்க்கெட்டுக்குள்ளேயே நுழையிறாங்க.
ம்
புரியுதா லாஜிக்கு? ஸோ இதுக்கு முன்னாடி அவங்க வந்து மார்க்கெட்டை வந்து பார்த்ததே இல்லை.
ஓகே.
இனிமேட்டு அவங்க வந்து மார்க்கெட்டில் ஸ்டார்ட் பண்ணணும்னு என் ஆஃபீஸ் வந்தாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக கேஒய்சி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வந்து அவங்களுக்கு முதலீடு செய்யறது ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் ஃபர்ஸ்ட்டு. ஓகே, நான் இதில் வந்து நீங்கள் கேட்கலாம், இந்த 3 பேருக்கு நீங்கள் என்ன பண்ணி கொடுத்தீங்கன்னு.
ம்
ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து புதுசாக உள்ள வரவங்க வந்து மார்க்கெட்டோட வாலட்டிலிட்டியை வந்து ஹேண்டில் பண்ண முடியுமா? எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக பண்ண முடியாது.
ஓகே. ம்
எதுக்குன்னா பணம் விஷயத்துல வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொஞ்சம் மைனஸ் கொஞ்சம் பிளஸ் போனாலே டென்ஷன் ஆகிறதுக்கு, பிளஸ் போனா பிரச்சனை இல்லை, சந்தோஷம் தான், ஓகே. ஆனா கொஞ்சம் மைனஸ் போனாலே நீங்க வந்து டென்ஷன் ஆகிறது நல்லாவே ஒரு பாசிபிலிட்டி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, கரெக்டா? ஸோ ஒருத்தரை வந்து இப்போ 10 lakhs இருக்கு, 5 lakhs இருக்கு, ஆர் what ever amount இருக்கு, அதை வந்து ஒரே ஷார்ட்ல மார்க்கெட்ல வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணி, நேற்று திடீர்னு ஒரு வைரஸ்ன்னு சொல்லி மார்க்கெட் அடிச்சாங்க, இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபிளாட்டிஷா போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி போகும்போது அந்த மைனஸ் பார்க்கும்போது புது இன்வெஸ்டர் வந்து பயப்படலாம். ஓகே, ஸோ மார்க்கெட்ல வந்து நிறைய பேர் இருக்காங்க, சீசன் இன்வெஸ்டரு, ஒரு மீடியம் டேர்ம் இன்வெஸ்டரு, இன்னொன்று வந்து டோட்டலா புதுசு. இப்போ கோவிட் வரும்போது கூட எங்க மாதிரி ஆள் வந்து பயப்படல, நான் பயப்படல. ஏன் பயப்படல? எத்தனை இதுக்கு நான் 20 வருஷத்துக்கு மேல வந்து மார்க்கெட்ல இருக்கோம், ஓரளவுக்கு சீசன் இன்வெஸ்டர்னு சொல்லலாம், ரைட்டா? அதே வந்து கோவிடுக்கு முன்னாடி ஒரு 4-5 வருஷம் மட்டும் தான் போட்டிருப்பாங்கன்னு வைங்களேன், பெருசா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அவங்க வந்து கொஞ்சம் பயந்துருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து தெரியும் மார்க்கெட் வந்து ரிகவரி ஆகும், திருப்பி வந்து ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா வரும், கண்டினியூ பண்ணணும்னு. ஆனா புதுசா வந்து இன்வெஸ்டர் வந்து இப்போ கோவிட்க்கு ஜஸ்ட் பிஃபோர் ஒருத்தர் வராருன்னு வைங்களேன், அண்ட் கோவிட்ல வந்து ஓவரால் வந்து எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் வந்து -50% ஆகுதுன்னு வைங்களேன். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து அந்த புது இன்வெஸ்டர் வந்து என் பணத்தை வந்து திருப்பி கட்டாலே போறோம், நான் திருப்பி மார்க்கெட்டை விட்டு ஓடிடுறேன் அப்படின்னு தான் அவங்க வந்து யோசிப்பாங்க, ரைட்டா? ஸோ நியூ இன்வெஸ்டர் வந்து ஹேண்டில் பண்றது மேபி 100ல வந்து 10 பேர் பண்ணலாம், ஆனா 90 பேர் வந்து கண்டிப்பா டென்ஷன் பயங்கரமா ஆவாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்டர் வந்து என்ன பண்ணும் பேசிக்கா, அந்த மாதிரி இன்வெஸ்டர் வந்து டு ஸ்டார்ட் வித் ஒரு எஸ்ஐபி வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிடணும். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இதுல அதுவும் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. டைரக்டா ஸ்டாக் மார்க்கெட்ல வரணும்னு அவசியமே இல்லை. யாரும் வந்து எழுதி கொடுக்கல, நீங்க டைரக்டா மார்க்கெட்ல தான் வந்து முதலீடு செய்யணும்னு யாரும் சொல்லல. அந்த மாதிரி நீங்க வந்து முதலீடு செய்யணும்னா நீங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபியா ஸ்டார்ட் பண்ணிடலாம். அது ஒண்ணு. ரெண்டாவது, சரி ஓகே சார் மியூச்சுவல் ஃபண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாம், நிறைய ஆனா எதுல பண்ணலாம்? நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்மால் கேப்ல பண்ணலாமா, லார்ஜ் கேப்ல பண்ணலாமா, எனர்ஜி ஃபண்ட்ல பண்ணலாமா, டிஃபென்ஸ் ஃபண்ட்ல பண்ணலாமா, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஓகே, எதுவும் இல்லை, நான் சொல்றது ரொம்ப ரொம்ப சிம்பிள், பிளெயின் வனிலா, ஒரு போரிங் அட்வைஸ். ஓகே, நீங்க வந்து மார்க்கெட்ல வந்து சம்பாதிக்கணும்னு வைங்களேன், உங்களை வந்து அதிகமா சம்பாரிச்சு கொடுக்க போறது வந்து போரிங் அட்வைஸ் தான். யார் வந்து ரொம்ப த்ரில்லா இருக்கும் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொன்னா அவங்க அந்த அட்வைஸ் வந்து நீங்க வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா சம்பாதிக்க மாட்டீங்க. அது வந்து என்னால கேரண்டியா சொல்ல முடியும். ஓகே, ஸோ போரிங் அட்வைஸ் வந்து என்னது? நீங்க வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணணும், ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது, மியூச்சுவல் ஃபண்ட்ல எந்த ஃபண்ட்ல ஸ்டார்ட் பண்றது? நீங்க புதுசா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வர்ஜின் இன்வெஸ்டரா உள்ள வரீங்கன்னா லார்ஜ் கேப்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. லார்ஜ் கேப்ல ஒரு எஸ்ஐபி. ஓகே, லார்ஜ் கேப்ல ஒரு எஸ்ஐபினா ஒரு மார்க்கெட் கீழே போனாலும் மேலே போனாலும் ஓரளவுக்கு வந்து நீங்க பிளஸ் மைனஸ் பார்ப்பீங்க, ஓரளவுக்கு தான். ரொம்ப பெருசா பேனிக் ஆகிற மாதிரி ஒரு அட்டாக் ஆகிற மாதிரி வந்து நீங்க அவ்வளவு பயப்பட மாட்டீங்க. ஓகே, ஸோ அதுலயும் வந்து என்னன்னா ஒரு 12% கூட நீங்க சம்பாதிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு என்ன ஃபீலிங் வரும்? ஓகே, நான் எஃப்டில போட்டுட்டு இருந்தேன், இல்லைன்னா வேற எங்கேயோ போட்டுட்டு இருந்தேன், அங்க வந்து எனக்கு 6-7% வந்துட்டு இருந்தது, இங்க வந்து எனக்கு ஒரு 10, 12, 13% ஈஸியா வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு டீசெண்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் இது. ஓகே, அந்த மாதிரி இன்வெஸ்டர் வந்து இப்படிதான் ஸ்டார்ட் பண்ணும் ஃபர்ஸ்ட் டைம் இன்வெஸ்டர். அதுக்கப்புறமா கொஞ்சம் மெச்சூரிட்டி வந்த அப்புறம் மேபி அடுத்த 3 வருஷத்துல வந்து ஒரு 2 ஃபால் பார்த்துருப்பாரு, ஒரு 2 நல்லா மார்க்கெட் மேலே போகிறதும் பார்த்துருப்பாரு, ப்ளஸ் மைனஸ் ரெண்டும் பார்த்துருப்பாரு. அவர் போடுற இன்வெஸ்ட்மெண்ட் வந்து plus plus 10% minus 10% ரெண்டும் பார்த்துருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன அப்புறம் நீங்கள் வந்து ஓரளவுக்கு லார்ஜ்லேருந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப் கூட மாறலாம். ஓகே, எதுக்குன்னா அங்கே வந்து கொஞ்சம் அதிகமாக வாலட்டிலிட்டி இருக்கும், ஆனால் ரிட்டர்ன் வந்து அதை ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்காம 12th படிப்பேன், 12th படிக்காம நான் பிகாம் பண்ணுவேன், பிகாம் பண்ணாம நான் எம்பிஏ பண்ணுவேன்னு அவசியமே இல்லை. நிறைய பேர் வந்து 10ஆம் கிளாஸ் படிக்காம டைரக்டா எம்பிஏ பண்ணணும்னு பார்ப்பாங்க மார்க்கெட்ல. அது வந்து அவசியமே இல்லை. நீங்கள் 10th படிச்சு 11th படிச்சு 12th படிச்சு அப்படிதான் நீங்கள் வந்து ப்ரோக்ரஸ் பண்ணணும். அப்படி யார் ப்ரோக்ரஸ் பண்ணுவாங்களோ, ப்ரோக்ரஸ் பண்றாங்களோ அவங்க வந்து மார்க்கெட்ல பயப்பட மாட்டாங்க. ஓகே, ஸோ இது வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு boring advice. So first time investor ஒரு எஸ்ஐபி, அதுவும் ஒரு லார்ஜ் கேப்ல மட்டும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்லோவா நீங்க வந்து லார்ஜ் அண்ட் மிட் கேப்க்கு போகலாம். அதுக்கப்புறமா நீங்க சீசன் நீங்களே ஆயிடுங்க. அப்புறம் நம்ம சொல்றதை வந்து இன்வெஸ்டர் கேட்க மாட்டாங்க. அவங்க சார் நான் சொல்றேன் சார், நீங்க லார்ஜ் கேப் ஸ்மால் கேப்ல ரிஸ்க் எடுங்க சார், நோ ப்ராப்ளம் சார்னு இன்வெஸ்டர் சொல்லுவாங்க. ஓகே, ஆனா ஃபர்ஸ்ட் கத்துக்கும் போது புதுசா உள்ள வரும்போது இதுதான். அது வந்து ஒரு வண்டி ஓட்ட கத்து கொடுக்கறது மாதிரி மேடம். இப்போ உங்களுக்கு வந்து டிரைவிங் தெரியாதுன்னு வைங்களேன், கிளச்சை பொடி, பிரேக் அடி, ஸ்டேரிங்கை பாரு, நேரா பாரு, லெஃப்ட் பாரு, ரைட்டு பாரு, எல்லாம் சொல்லுது, எல்லாம் கேட்பான்.
ம்.
ரைட்டா? யாரு புதுசா கத்துக்கிறாங்களோ நம்ம சொன்னது எல்லாமே கேட்பாங்க. ஆனா உங்களுக்கு வந்து டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுன்னா போன்ல பேசிட்டே பாட்டு பாடிட்டே ஒரு கையில வண்டி ஓட்டிட்டு ஜாலியா போயிடுவீங்க. கரெக்டா? அந்த டைம் வந்து உங்களுக்கு தேவைப்படாது. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம இருக்கிறதோட அங்கேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் வர வரைக்கும் நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு லார்ஜ் கேப்ல வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ஆஸ் எ நியூ இன்வெஸ்டர். இது வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு போரிங் அட்வைஸ் மேடம், ஆனா கண்டிப்பா சம்பாதிப்பீங்க இதுல, அது ஒன்று உண்மைதான்.
ஓகே. ஓகே. ம் ம். Okay sir. சரி, ஓகே சார். இப்போ ஸோ இந்த வருஷம் வந்து அவங்க எதுல இருந்து பண்றது பெஸ்ட்டு அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. அவங்க எதுவுமே அவங்களுக்கு அனுபவம் இல்லை அப்படின்னாலும் வந்து இந்த மாதிரி எஸ்ஐபிலேயோ, அப்புறம் வேற என்ன சார் சொல்றீங்க, மியூச்சுவல் ஃபண்டா?
மியூச்சுவல் ஃபண்ட்ல எஸ்ஐபி, அதுவும் large cap fund.
ம். So large cap fund மட்டும் சார் வந்து சொல்லியிருக்காரு பாருங்க.
Okay
ஆனால் எப்படி நீங்கள் இந்த மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. பட் ஆனால் உங்களால் இல்லை எனக்கு இதெல்லாம் தேடி கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா விவேக் சார் மாதிரி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட கூட நீங்கள் வந்து அட்வைஸ் எடுத்துக்கிட்டு பண்ணலாம். ஸோ இது வந்து ஆ ம் ம்.
madam, சென்னையில நிறைய பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டுல நிறைய பேர் இருக்காங்க, இந்தியா முழுசா மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், அட்வைசர்ஸ் எல்லாரும் இருக்காங்க.
ஆமாம்.
ஓகே, ஒருத்தரை ஃபோன் பண்ணி கேட்டு அட்வைஸ் எடுத்து முதலீடு செய்யறதுல வந்து தப்பே இல்லை.
ம்
அந்த மாதிரி நீங்க வந்து பண்ணீங்கன்னா டெஃபினட்டா
ம்.
அட்லீஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து பார்ப்பீங்க. ஓகே, இதுல வந்து என்னன்னா ஒரு கார் ஓட்டணும்னா கூட லைசன்ஸ் தேவை, பிஸ்னஸ் பண்ணணும்னு லைசன்ஸ் தேவை, எல்லாத்துக்கும் லைசன்ஸ் தேவை, ரைட்டா?
Okay sir. ம் ம் ம்
ஆனா உங்க பணத்தை வந்து முதலீடு செய்யறதுக்கு வந்து எந்த லைசன்ஸும் தேவையில்லை. ஸோ அதில் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நானே எல்லாமே பண்ணிக்கிறேன், ஏன்னா அதை வந்து லைசன்ஸ் தேவையில்லை, நீங்க வந்து நீங்களே பண்ணிக்கலாம். ஆனா அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸ் தான் வந்து கம்மியா ரிட்டர்ன் பாக்குறாங்க, ஆர் லாஸ் பண்றாங்க.
ம்.
லாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து மார்க்கெட்டை திட்டுறாங்க, மார்க்கெட் வந்து சரியில்லைன்னு சொல்லி. ஆக்சுவலா மார்க்கெட் சரியா தான் இருக்கும். நீங்க உங்க வண்டி ஓட்ட தெரியாத ரோடு எவ்வளவு நீட்டா இருந்தாலும் நீங்க வந்து அதில் போய் ஆக்சிடென்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், ரைட்டா?
ஓகே.
ஸோ அதுல வந்து ரோடு தப்புன்னு சொல்ல முடியாது. கண்டிப்பா ஆக்சிடென்ட்ஸ்ல வந்து மெஜாரிட்டி ஹியூமன் எரர் தான் எப்பவுமே. ஸோ அதே மாதிரி முதலீடு செய்யறதும், ஸோ ஒரு அட்வைசரோட ஹெல்ப் கண்டிப்பா எடுங்க, தப்பே இல்லை.
ம்
ரேண்டமா இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு ரேண்டமாக நிறைய பேர் வந்து அட்வைஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியாது. ஓகே சார், ஏதோ ஒரு யூடியூப்ல ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ல பார்த்தேன், அதை பார்த்து நான் முதலீடு செஞ்சேன்.
ம்
சரி செஞ்சீங்க, ஆனால் அதில் லாஸ் ஆகுனா நீ அந்த ஆளை போயிட்டு நீங்கள் வந்து பிடிக்க முடியாது.
ம்.
ஓகே, ஆனால் ஒரு அட்வைசர் உங்கள் வீடு பக்கத்துலையோ இந்தியாலேயோ, இந்தியாவில் எங்கே வேணா இருக்கட்டும், காஷ்மீரில் கூட இருக்கட்டும், ஆனால் நீங்கள் அட்லீஸ்ட் அவர்கிட்ட பேசலாம்.
ஓகே ஓகே சார். ஸோ நல்ல ஒரு அறிவுரை. இந்த 2025ல் நீங்கள் புதுசாக வரீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.